ரெண்டாயிரத்தி அஞ்சு டிசம்பர் ஜனவரி எட்டாம் தேதி இரவு வீட்டில் குடும்பத்தோடு நான், எங்கள் தம்பி, எங்கள் அப்பா எல்லோரும் வந்து குடும்பத்தோடு வீட்டில் தூங்கிட்டு இருந்தோம். இரவு சுமார் ஒரு இரண்டு மணி அளவில் இந்த பவாரியா கொள்ளை கும்பம் கும்பல் வீட்டில் வந்து மெயினுடைய மெயின் கதவையும் உடச்சிக்கிட்டு மாடியிலையும் ஒரு டீம் வந்து மாடியில் உள்ள கதவுங்களும் உடச்சிக்கிட்டு நேராக உள்ளே வராங்க. மாடியில் வந்து முதல் ரூமில் நான் படுத்திருக்கேன், அடுத்த ரூமில் தம்பி படுத்துட்ருக்கேன். என் ரூமை வந்து போகும்போது வெளியில் தாப்பால் போட்டுட்டு தம்பி ரூமை போய் உடைக்கிறாங்க. உடச்சிட்டு அவனை வந்து மேசிவ் அட்டாக் பண்ணுறாங்க. அட்டாக் பண்ணிவிட்டு அவனும் அவனுடைய மிஸ் மனைவி ரெண்டு பேரையும் அட்டாக் பண்ணுறாங்க. இந்த சத்தத்தை கேட்டு கீழே அப்பா படுத்துட்டுருக்காரு. அவர் வந்து ரூம் ரூம் விட்டு வெளியே வந்து கதவு திறக்கிறதுக்கு வர்றாரு. அப்போ வந்து மெயின் கதவும் அவங்க உடைக்கிறாங்க. நானும் வந்து உதவிக்காக வெளியில் வந்து சத்தம் போட்டுட்ருக்கேன். என்னுடைய அப்போ வந்து புது மொபைல்ஸ் எல்லாம் இப்போ புதுசாக வருது. ஸோ ஃபோ ஃபோனு அப்போ வந்து பெருசாக யூசேஜ் இல்லைன்னு சொல்லிட்டு நானும் கீழே வச்சிட்டேன் நான். ஸோ அதுக்கப்புறம் தகவல் வந்து நான் வெளியில் சத்தம் போட்ட பிறகு எனக்கு ஊர்லேருந்து ரிப்ளை வருது, இப்போ வீட்டில் கொள்ளைக்காரர் இருக்காங்க வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்க ரீச் ஆகும்போது அவங்களே ஃபயர் பண்ணுறாங்க. அவங்கள பார்த்து ரோட்டில் ஃபயர் பண்ணுறாங்க. ஸோ யாரும் வர உதவிகளும் வரல. ஸோ அப்போ கேட்டு வெளியில் வரும்போது இமீடியட்டாக அவர் வந்து முதல்ல ஃபயர் பண்ணிடுறாங்க. அவர் அந்த ஸ்பாட்டில் இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் தம்பி ரூமை உடச்சிட்டு தம்பி அட்டாக் பண்ணிவிட்டு அவன் ரூமில் உள்ளதெல்லாம் பொருட்கள்லாம் வந்து கொள்ளையடிச்சிக்கிட்டு அப்பாவை கொண்டுட்டு கீழே வந்து போயிட்டு இது பண்ணுறாங்க. இதுக்குள்ள ஆட்கள்லாம் வந்து க சத்தம் போட்டு அவங்க வந்து வெளியிலேருந்து வரவோ இவங்க வெளியில் கீழே அப்பா ரூம் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சு அவங்க பாட்டுக்கு எஸ்கேப் ஆகிறத பார்க்குறாங்க. அடுத்தது என் ரூம்லேருந்து என்ன வந்து அந்த நேரத்தில் அடுத்தது என் ரூமுக்கு வர வேண்டியது, இதுக்குள்ளார வெளியில் ஆட்கள்லாம் வந்துட்ட பிறகு அவங்க வந்து எஸ்கேப் ஆகிற பார்த்துட்டு எஸ்கேப் ஆகி போயிட்டாங்க.
சார், இது ரொம்ப நாள் எடுத்துக்கிச்சுன்னு நினைக்கிறீங்களா? அந்த இந்த நாள் வர்றதுக்கு, தண்டனை அறிவிக்கிறது?
கண்டிப்பாக இருபது இருபது இருபத்தி ஒரு வருஷம் கிட்டத்தட்ட இருபது வருஷம் முடிஞ்சு போச்சு. இது அன்னைக்கு வந்து முதலமைச்சராக இருந்தவங்க அம்மா வந்து ஒரு ஐயா ஜாங்கிட் அவர்களுடைய தலைமையில் ஒரு பெரிய டீம் அமைச்சு கிட்டத்தட்ட சுமார் இது வந்து ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சு வரையும் நடந்த இருபத்தி நான்காவது சம்பவம் நடந்திருக்கு மொத்தம். அதை வந்து நம்மளுடைய கேஸை தான் அந்த ஸ்பெஷல் டீம் போட்டு ஒரு பெரிய காவல்துறை குழுவை போட்டு ஐயா ஜாங்கிட் அவர்களுடைய தலைமையில் போய் மடநாட்டை சேர்ந்த அந்த கொள்ளையர்களை போய் பிடிச்சிட்டு வந்து சுமார் மூன்று முதல் நான்கு மாதத்துலேயே அந்த கொள்ளையர்கள் மொத்த பேரும் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. அதுதான் ஒரு பெரிய டாஸ்க். அந்த டாஸ்க் வந்து நமக்கு எங்கடா நமக்கு தெரியுதுன்னும் போது இது ரியல் ஃபேக்டாக நடந்த அந்த தீரன் அதிகாரம்ன்ற படத்திலே நம்ம தெரிஞ்சிருக்கலாம் அவங்க எப்படியெல்லாம் நடக்கிறாங்க, எப்படியெல்லாம் பண்ணுறாங்க, அதுக்கு நம்ம காவல்துறை எப்படியெல்லாம் போய் அந்த இடத்துல எவ்வளோ கடுமையான பனி வெயில் பனிக்காலத்தில் வந்து ஜீரோ மைனஸ் டிகிரியில் இருந்தாலும் அந்த இடத்துல போய் இருந்து அந்த கொள்ளையர்களுடைய துப்பு கிடைச்சோன்னா அந்த